நாய் பெற்ற தெங்கம்பழம் பழமொழி. நாய் பெற்ற தெங்கம்பழம் என்பது ஒரு பழமொழி. இதன் பொருள் பிறருக்கு வழங்கவோ தான் அனுபவிக்கவோ தெரியாமல் ஒரு பொருள் அல்லது செல்வத்தை வைத்திருக்கும் சோம்பேறி அல்லது கஞ்சனின் பயனற்ற தன்மையை குறிக்கிறது. நாய் ஒரு தேங்காயை பெற்றால் அதை உடைத்து சாப்பிடவும் தெரியாமல் யாருக்கும் கொடுக்கவும் மனமின்றி அதை உருட்டி கொண்டே அலையும். அதுபோலவே ஒரு நபர் தன் செல்வத்தை தனக்குள்ளே வைத்து மற்றவர்களுக்கு பயன்படாத வகையில் வைத்திருப்பதை குறிக்கின்றது இந்த பழமொழி. இவர்கள் காவல்காரர்கள், அனுபவிக்க மாட்டார்கள். அதை அனுபவிக்க வேறு ஒருவன் வருவான் என என் தாத்தா சின்ன வயதில் சொல்லும்போது சரியாக புரியவில்லை. இப்பொழுதுதான் புரிகின்றது. சேர்த்து வைப்பது தவறில்லை, ஆனால் நாம் கொஞ்சம் கூட அனுபவிக்காமல் இருப்பதுதான் காவல்காரர்கள். பிறந்துவிட்டோம் இவ்வுலகில் மறுமுறை பிறப்போமா என தெரியாது. மற்றவர்களுக்கும் உதவி நாமும் மகிழ்வோடு வாழ்வோம்.